சூரிய கிரகணத்திற்கும் சந்திர கிரகணத்திற்கும் குறிப்பிட்ட தொழுகைகள் இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரே ஒரு முறை இந்த தொழுகையை தொழுதிருக்கிறார்கள். இந்த தொழுகையை எவ்வாறு தொழ வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். இந்த தொழுகைக்கு முன்பு நியத் வைத்துக் கொள்ள வேண்டும். சூரிய கிரகணத்தின் அல்லது சந்திர கிரகணத்தின் சுன்னத்தான தொழுகை 2 ரக்அத் அல்லாஹ்விற்காக தொழுகின்றேன் என்று நியத் செய்து கொள்ள வேண்டும். இந்த தொழுகையை ஜமாஅத்தோடு திடலில் தான் தொழ வேண்டும். ஆனால் ஜமாஅத்தோடு தொழ முடியவில்லை என்றால் வீட்டிலேயே தனியாகவும் தொழுது கொள்ளலாம், வீட்டிலேயே ஜமாஅத்தோடும் தொழுது கொள்ளலாம். இந்த தொழுகைக்கென்று குறிப்பிட்ட பாங்கோ அல்லது இக்காமத்தோ எதுவும் கிடையாது. நியத் வைத்ததற்கு பின்பாக அல்லாஹு அக்பர் என்று தக்பீரத்துல் இஹ்ராம் கட்டிக்கொள்ள வேண்டும். தக்பீர் கட்டியவுடன் சனா ஓதியதற்கு பின்பாக சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓத வேண்டும். ஃபாத்திஹா சூரா ஓதியதற்கு பின்னால் நமக்கு தெரிந்த சூறாக்களில் நீளமான சூறாவை ஓத வேண்டும். அதற்கு பின்பாக ருக்கு செல்ல வேண்டும். ருக்குவில் அதிகமான நேரம் இருக்க வேண்டும். அதற்கு பின்பாக சமிஅ அல்லாஹு லிமன் ஹமிதா என்று கூறி ரப்பனா லக்கல் ஹம்த் என்று கூறியவுடன் சஜிதாவிற்கு செல்லாமல் மீண்டும் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓத வேண்டும். சூரத்துல் ஃபாத்திஹாவிற்கு பின்னால் முதல் தடவை ஓதிய சூறாவை விட சிறிய சூறாவை நாம் ஓதிக்கொள்ள வேண்டும். அதற்கு பின்பாக ருக்கு செல்ல வேண்டும். இந்த தடவை ருக்கு செய்யும் பொழுது முதல் தடவை ருக்குவில் இருந்த நேரத்தை விட குறைவான நேரமாக இருக்க வேண்டும். அதற்கு பின்னால் சஜிதாவிற்கு செல்ல வேண்டும். முதல் சஜிதா செய்ததற்கு பின்னால் அல்லாஹ் அக்பர் என்று கூறி இரண்டாவது சஜிதா செய்ய வேண்டும். இரண்டாவது சஜிதாவில் முதல் சஜிதாவுடைய நேரத்தை விட இரண்டாவது சஜிதாவுடைய நேரம் குறைவாக இருக்க வேண்டும். இப்பொழுது ஒரு ரக்காத் முடிந்து விட்டது. இரண்டாவது ரக்காத்திலும் அதே போன்று சஜிதாவிலிருந்து எழுந்ததற்கு பின்னால் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதியதற்கு பின்னால் நமக்கு தெரிந்த பெரிய சூறாக்களை ஓதிக்கொள்ள வேண்டும். அதற்கு பின்னால் அல்லாஹ் அக்பர் என்று கூறி ருக்குவிற்கு செல்ல வேண்டும். பின்பு ருக்குவிலிருந்து சமியா அல்லாஹு லிமன் ஹமிதா என்று எழுந்து நின்று சஜிதாவிற்கு செல்லாமல் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதியதற்கு பின்னால் துணை சூரா ஓத வேண்டும். இந்த தடவையும் அதே போன்றுதான். முதல் தடவை சூரத்துல் ஃபாத்திஹாவிற்கு பின்னால் ஓதிய சூறாவை விட சிறிய சூறாக்களை நாம் ஓதிக்கொள்ள வேண்டும். அதற்கு பின்னால் அல்லாஹ் அக்பர் என்று கூறி ருக்குவிற்கு செல்ல வேண்டும். அதற்கு பின்னால் அல்லாஹ் அக்பர் என்று கூறி 2 சஜிதாக்களை செய்து கொள்ள வேண்டும். மீண்டும் சஜிதாவிலிருந்து எழுந்து அமர்ந்து இரண்டாவது சஜிதா செய்ய வேண்டும். இரண்டாவது தடவையும் முதல் சஜிதாவை விட இரண்டாவது சஜிதாவுடைய நேரம் குறைவாக இருக்க வேண்டும். சுருக்கமாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். சந்திர கிரகண தொழுகை சுன்னத்தான 2 ரக்காத் அல்லாஹுவிற்காக தொழுகின்றேன் என்று நியத்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த தொழுகையில் குறிப்பாக 2 ரக்காத்தில் முதல் ரக்காத்தில் முதல் தடவை செய்யக்கூடிய அனைத்தையும் சற்று நீளமாகவும், முதல் ரக்காத்தில் இரண்டாம் தடவை செய்யக்கூடிய அனைத்தையும் சற்று குறைவாகவும் செய்ய வேண்டும். முதல் ரக்காத்தில் ஃபாத்திஹா சூரா ஓதியவுடன் துணை சூரா ஓத வேண்டும். பின்பு ருக்கு செல்ல வேண்டும்.
அதாவது முதல் ரக்காயத்தில் ஃபாத்திஹா சூராவும் துணை சூராவும் நீளமாக ஓத வேண்டும். பின்பு ருக்கு செய்ய வேண்டும். அதிக நேரம் ருக்குவில் இருக்க வேண்டும். இது முதல் தடவை. ருக்குவிலிருந்து எழுந்ததற்கு பின்னால் மீண்டும் ஃபாத்திஹா சூரா ஓதுவோம், துணை சூரா ஓதுவோம். இது இரண்டாம் தடவை. இந்த தடவை ஓதும் பொழுது குறைவாக ஓதிக்கொள்ள வேண்டும். மீண்டும் நாம் ருக்கு செய்வோம். இது இரண்டாம் ருக்கு. இது முதல் ரக்காயத்தில் இரண்டாம் ருக்கு. இதை சற்று குறைவாக செய்து கொள்ள வேண்டும். இதே போன்றுதான் இரண்டாவது ரக்காயத்திலும். இரண்டாவது ரக்காயத்தில் முதல் தடவை ஃபாத்திஹா சூரா துணை சூரா ஓதும் போது சற்று நீளமாகவும், அந்த ருக்கு செய்துவிட்டு மீண்டும் ருக்குவிலிருந்து எழுந்து இரண்டாம் தடவை சூரத்துல் ஃபாத்திஹாவையும் துணை சூராவையும் சற்று குறைவாக ஓதிக்கொள்ள வேண்டும். இரண்டாவது தடவை ருக்கு செய்யும் பொழுது சற்று குறைவாக செய்ய வேண்டும். அதற்கு பின்னால் வழக்கம் போல் சஜிதா செய்ய வேண்டும். அதற்கு பின்னால் சலாம் கொடுத்து முடித்துவிட வேண்டும். இதுதான் சூரிய கிரகணம் மற்றும் சந்திர கிரகணத்தின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தொழுகை முறை. தொழுது முடித்ததற்கு பின்பாக அவர் ஜமாஅத்தோடு தொழுதிருந்தால் இமாமாக இருப்பவர் மக்களுக்கு சில உபதேசங்களை செய்வார். அதற்கு பின்பாக அதிக அதிகமாக துஆ செய்ய வேண்டும். அதிக அதிகமாக பாவ மன்னிப்பில் ஈடுபட வேண்டும். சூரிய கிரகணம் மற்றும் சந்திர கிரகணம் மறையும் வரை. தனியாக தொழுபவர்கள் தொழுததற்கு பின்னால் பாவ மன்னிப்பிலும் அதிகமான துஆக்களிலும் ஈடுபட்டிருக்க வேண்டும். இந்த தொழுகையை எப்போது ஆரம்பிக்க வேண்டும் என்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் சூரிய கிரகணம் மற்றும் சந்திர கிரகணத்தை பார்த்தால், அதாவது அது கிரகணம் பிடிக்க ஆரம்பித்ததிலிருந்து அது முடியும் வரை, அதாவது அந்த கிரகணம் நீங்கும் வரை நாம் தொழுகையில் ஈடுபட்டிருக்க வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.